ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். வெற்றிலை தீபம் போடுறவங்க ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாங்க. அதை தீபம் போடும்போது அப்படியே சொல்கிறேன். நாலஞ்சு நாளாகவே மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது. நல்ல குளிராக தான் இருக்குது. அரிசி ஊற போட்டு குளிச்சுட்டு வந்துடலான்னு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். தக்காளி புலாவும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் பண்ணியிருந்தேன். கிட்ஸ் இதே சாப்பிட்டு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போது நம்ம பூஜை அறை வந்தாச்சுங்க. நேற்று பறித்த பூக்கள், அப்புறம் இப்போ போய் சங்குப்பூ, வெத்தலை இதெல்லாமே பறிச்சுட்டு வந்தேன். வெற்றிலை தீப மகிமையை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறவங்க முருகப்பெருமானுக்கு பிரசாதம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மற்ற நாள் வைக்காட்டியும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக வைங்க. உங்களை வருத்திட்டு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. 2 பழம், வெத்தலை பாக்கு இது மட்டும் வச்சாலே போதும். கடவுள் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணாலே அன்போடு ஏற்றுப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி.